அஸ்ஸலாமு அலைக்கும் guys,
அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome back to our channel. எங்கள் சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
ம் கைஸ், கண் எரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபியா வந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்கிறா. அவன் வெட்டிட்டு பக்கத்தில் எண்ணெய் உட்கார வச்சுட்டா. கேட்டால் எங்கேயும் போகாத என் பக்கத்துலேயே இருந்துட்டா. ஐயோ எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வெட்டுறா பாருங்க. ஒரு சொட்டு தண்ணி வர மாட்டேங்குது. அது ஏன் எனக்கு மட்டும் வருதுன்னு தெரியல. ஐயோ.
கைஸ், தக்காளி சாதமும் சிக்கன் கிரேவிக்கு தான் எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டே கட் பண்ணி வச்சுட்டு மார்னிங் எழுந்திரிச்சி சமைக்கலாம்னு சொல்லி. மார்னிங் நான் எப்போவுமே இந்த தண்ணி குடிப்பேன், நீங்களும் குடிங்க. அப்புறமேட்டு சஹருக்கு வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஜர் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு வழியாக மடித்து முடித்து எல்லாருமே பீரோவில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணனால ஒர்க் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இது முடிச்சுட்டு தொழுகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். நான் எப்போவுமே தொழுகும் போது இந்த ட்ரெஸ் போட்டு தான் தொழுகுவேன். நீங்கள் எப்படி தொழுவீங்கன்னு சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக தொழுது முடிச்சாச்சு. அவங்களும் தொழுகிறதுக்காக ஒஜு செஞ்சுட்டு கிளம்பிட்டாங்க தொழுகிறதுக்கு. Hello guys,
Hello guys, welcome back to our channel. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நோன்பு வச்சுருக்கிறோம். நோன்புக்கு வந்து மசூதியில் மசூதியில் நோன்பு தர கஞ்சி கொடுப்பாங்க. அதை வாங்க போயிட்டுருக்குறோம்.
வாங்க கஞ்சி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறமேட்டு பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
பாருங்க கைஸ், கஞ்சி வாங்கியாச்சு. கஞ்சி வாங்கிட்டு சும்மா வீட்டில் இருக்கா போர் அடிக்குதுன்னு சொல்லி சும்மா ரவுண்டு சுற்றிட்டு இருக்கோம். ரவுண்டு சுற்றிக்கிட்டே வீட்டுக்கு போய் கஞ்சி வச்சுட்டு அசர் தொழுதுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன். போய் அங்கே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நான் பாருங்கள் எவ்வளோ எனர்ஜிக்காக இருக்கேன். இப்போ ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களால முடியல, மயக்கமாக வருது.
டேய் மை போலியா தகனே தான் தொழுகை முடிச்சுட்டு வந்தோம்.
அசர் தொழுகை முடிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இன்னைக்கு மார்னிங் என்ன ஆச்சுன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அலாரம் வச்சோம், எந்திரிச்சிட்டோம். சரி மூணு மணிக்கு எந்திரிக்கலாம்னு சொல்லி உங்களை அலாரம் வைக்க சொன்னேன்.
நான் தூ கைஸ் நான் வச்சேன்
இவங்க அலாரம் வச்சாங்க, ஆனால் அந்த அலாரம் ஆன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டாங்க. மூணு நாற்பதுக்கு தான் எந்திரிச்சோம்.
பார்த்தீங்களா, அதுவும் நானாக எந்திரிச்சேன்.
ஃபோன் வந்துச்சு ஃபோன் வந்துச்சு இவங்க அக்கா ஃபோன் பண்ணாங்க, எந்திரிச்சோம்.
ஏன்னு
டைம் பார்த்தா மூணு நாற்பது. சீக்கிரம் சீக்கிரமாக சமைக்கலான்னு போய் சமைக்க போனால் நாலு ஐம்பத்தஞ்சுக்கு தான் சமைச்சு முடித்து பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டு ச நோன்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். நீங்கள் இப்படி பண்ணாதீங்க.
ரொம்ப கஷ்டம் கைஸ்.
ஆமாம், நீங்கள் இப்படி அலாரம் வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் தூங்கலான்னு சொல்லி தூங்கிடாதீங்க.
இன்னைக்கு பறக்குது அப்படியே கிச்சனில் எல்லாம் பொருளும் டமால் டிமில் டமால் டிமில்.
ஆ நீங்கள் அலாரம் வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்கலாம்னு சொல்லி இப்படி பண்ணாதீங்க, அப்புறமேட்டு லேட் ஆயிடுது.
அப்புறமேட்டு ஃபஜிர் தொழுதுட்டு எங்களோட டெய்லி ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
தூங்கிட்டோம்.
இப்போ வந்து கைஸ் நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நோன்பு திறக்கலான்னு சொல்லி போய் வரோம். வாங்க அங்கே போய் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து நோன்பு வச்சுருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது, ஆனால் தண்ணி தாக்கம் தான் எடுக்குது.
ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது கைஸ், நோன்பு வச்சுட்டு பாருங்க.
அஸ்தஃபுல்லா அப்படி இல்லை கைஸ், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன். என்ன மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் கைஸ். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். இப்போ தான் போய் மூஞ்சி கழுவிட்டு
நடிக்கிறா, பச்சையாக நடிக்கிறா.
மூஞ்சி கழுவிட்டு இப்போ தான் வந்தேன். சரி எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய் கைஸ். எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னாலே ஒரு ஜாலியாக தான் இருக்குது கைஸ்.
ஆமாம் கைஸ்.
யார் யார் கஞ்சி வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள். நான் கஞ்சி வாங்கி வீட்டில் வச்சிட்டேன். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். கொஞ்சம் வெளியே வரும்போது தான் காற்றெல்லாம் வீசி கொஞ்சம் சில் சில்லுன்னு இருக்குது. வீட்டிலே இருந்தால் கொஞ்சம் ரொம்ப போர் அடிக்குது.
இஃப்தாருக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் எங்கள் அம்மாலாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் இஃப்தாருக்கு என்னென்ன சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சோன்னு சொல்லி இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்து வாட்டர் மெலனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் வாட்டர் மெலன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு சமோசா, கஞ்சி, ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கஞ்சி. ரோஸ் மில்க் சப்ஜாவோடு சேர்த்து நாங்கள் போட் பண்ணியிருந்தோம். அப்புறமேட்டு லெமன் ஜூஸ், கட் பண்ணி வச்சுருந்த வாட்டர் மெலன், பேரிச்சப்பழம் இல்லாமல் நோன்பே திறக்கக்கூடாது, அதனால் பேரிச்சப்பழம், அப்புறமேட்டு வடை.
அதான் ஜியானா.
கைஸ் இப்போ தான் நாங்கள் நோன்பு திறக்க போகிறோம்.
ஏய்
என் அக்கா மீ பச்சா
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்துட்டோம். எல்லாருமே துவா செய்யுங்க. இந்த ramzan எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும். நானும் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு திறந்துட்டு எல்லாருக்கும் நான் டீ போட்டுட்ருந்தேன். டீ குடிச்சிட்டு எல்லாருமே அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. நோம்பெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
மா
நிறைய நோன்பு திறந்தாச்சு.
ஆமாம், இப்போ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இவங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஏன்னு தெரில, தலை ரொம்ப வலிக்குது. தைலம் இப்போ தான் தடவி இருக்கிறேன்.
ஆஃபி பாருங்க, ஏதோ மா சொல்ல ஆஃபி.
அதான் கைஸ், நோன்பு முடிஞ்சிடுச்சு இன்னைக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சாச்சு.
மறுபடியும்
நாளையிலேருந்து இன்னொரு நோன்பு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே கைஸ்,
ஓகே கைஸ், வீட்டுக்கு போய் மீதி கண்டினியூ பண்ணுறோம்.
பாய்.
வீட்டுக்கு போகும்போது மாஷல்லா நிலா ரொம்ப அழகாகவே தெரிஞ்சிச்சு. அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், நீங்களும் பாருங்களேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு என் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இவன் தான் ஓட்டப்பல்லா சலீம், இவன் ஓட்டப்பல்லா சலீம், அவர் டில்லு. கைஸ் ஃபைனல் கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நோன்பு வச்சு நல்லபடியாக முடிச்சாச்சு.
ஆமாம், இன்னைக்கு டே ரொம்ப நல்லாவே போச்சு.
அற்புதமாக போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட நோன்பு வச்சு. மறுபடியும் அல்லாவுக்கோசரம் நோன்பு வச்சு நல்ல முறையால் நோன்பை திறந்தாச்சு.
ஆமாம், நோன்பு வச்சா அப்படியே மனசு நிம்மதியாக அமைதியாக இருக்குது. யார் யாருக்கு அந்த ஃபீல் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னமோ நமக்குள்ள அமைதியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
அப்புறம் போய்
நாங்கள் என்னென்ன பண்ணோம்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் கியூஎன்ஏ வச்சுருந்தோம். அதோட கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். ரொம்ப
நீங்களும் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கும் ஆன்சர் பண்ணுவோம்.
ஆமாம், ரொம்ப சீக்கிரமாகவே வீடியோ போகிற ட்ரை பண்ணுறோம்.
ம் ட்ரை பண்ணுறோம்.
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
அப்புறம் லாங் வீடியோ போடுறதுக்கு ஏதாவது கண்டென்ட் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் எங்களுக்கு, நாங்களும் யோசிக்கிறோம்.
சேலஞ்ச் ஏதாச்சும் சொல்லுங்கள். நாங்கள் யோசிச்சு எங்களுக்கு வரமாட்டேங்குது, நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஃபா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். சுழல் வெப் சீரிஸ் பார்த்தோம்.
சுழல் வெப் சீரிஸ் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சீசன் ஒன்று சூப்பராக இருந்துச்சு. டூ கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் நல்லா இருந்துச்சு கைஸ், விறுவிறுப்பாக போகுது.
நான் சீசன் ஒன் பார்க்கல, சீசன் டூ தான் பார்த்தேன்.
பட் ஸ்டோரி புரியும். நீங்கள் சீசன் ஒன்று பார்க்கணும்னு இல்லை, ஸ்டோரி புரியும்.
ஆமாம்
கொஞ்சம் ஸ்லோவாக போகும்.
ஆமாம், இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு, புது ஸ்டோரி ஆட்டம்.
அப்புறம்
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆமாம், காட்டலாம் காட்டலாம்னு இருக்கும், ஆனால் டைம் கிடைக்கவே மாட்டேங்குது.
நாங்களும் எங்கள் கல்யாணம் ஆல்பம் ஃபோட்டோ உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறோம். ஒர்க் போகிறோம் வரோம், டைம் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த வீடியோ வரும்.
கியூஎன்ஏ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கியூஎன்ஏயோட ஆன்சரோட வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து எங்கள் மேரேஜ் ஆல்பம் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாங்க,
லவ் ஸ்டோரி இன்ஸ்டாவில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம். ஓகே கைஸ், பாய்.
கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு நாங்கள் என்டர்டெயின் பண்ணுறோம்.
ம் ஓகே கைஸ், பாய்.
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
ஓகே.